காலை எழுந்தோடனே காஃபி டீ குடிக்கிறோம், முந்நூறு வருஷ பழக்கம் தான். நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம் தான், அந்த காலையில சாப்பிடக்கூடிய காஃபி தேநீரை தினம் நர்சூஸ் காஃபி, நெஸ்கஃபே காஃபி, இல்லை ஒரு த்ரீ ரோசஸ் டீ, அது மட்டும் தான் சாப்பிடணுமா? இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம்? நீராகாரம் சாப்பிட்ருக்கோம். அந்த நீராகாரம்ங்கிறது கட் பயோம் என்று சொல்லக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய, நாம் உடலில் ஹோஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கோடான கோடி பாக்டீரியா வைரஸை வளர்க்கக்கூடிய விஷயம் நீராகாரம். அந்த நீராகாரத்தை நம் வீட்டில் பழக்குவோம். நம்ம வீட்டுல இப்பமாவது செய்யலாம், ஒன்றும் காலம் கெட்டு போல. கொஞ்சம் போல சோறை வீட்டுல வச்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில எழுந்துச்சு கரைச்சி கொஞ்சம் போல மோர், துளி உப்பு வேண்டும் என்றால், இல்லைன்னா உப்புலாம் தேவையில்லை, சீரகத்தூளோ இல்லை கொத்தமல்லி இலையோ போட்டு குடிங்க. அவ்வளவு சிறப்பு. It's a tonic for gut biome. Gut biome நல்லா இருந்தாதான் நம்மளுடைய புத்தி நல்லா இருக்குங்கிறான் இப்போ, தெரியுமா?